ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷுங்க. நல்ல ப்ரோட்டீன் ரிச்சான டிஷ்ஷு. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா க்ரீன் மூங் டால் கியூப்ஸுங்க, மசாலா கியூப்ஸ். அதுவும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், குவிக்காகவும் செஞ்சுக்கலாம். இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப எதுவுமே தேட வேண்டாங்க. ஜஸ்ட் நம்ம வீட்டில் பாசிப்பயிறு இருந்தால் போதும், இதை உடனே செஞ்சிடலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இந்த டிஷ்ஷை, ஆஹா இல்லை இல்லை ஹெல்த்தியான டிஷ்ஷை, இன்ட்ரெஸ்டிங்காக அப்புறம் ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான சத்தான ருசியான டிஷ்ஷுன்னு சொல்லலாங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஒரு நல்ல புரோட்டீன் ரிச்சான டிஃபனுங்க. இது வந்து ஸ்நாக்காகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னருக்கு எடுத்துக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாங்க. ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷு. இதுக்கு வந்து நான் பாசிப்பயிறு ஊற போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ஒரு 5 மணி நேரம் இல்லை 6 மணி நேரம் ஊறுனா போதும். அதாவது ரொம்ப ஊறிடுச்சு அப்படின்னா நுரை நிறையா வரும். அந்த நுரை அதிகம் வராமல் இருக்கிறதுக்கோசம் அந்த டைமிங் கொடுத்தா போதும் நமக்கு. இப்போ இது ஊறத்துக்கு முன்னாடி சில பொருட்கள் நம்ம வெறும் வாணலியில வறுத்துக்கணும். அதுக்கு பாருங்க, நான் வந்து கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, மிளகு கால் ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, வரமிளகா இதுலேயும் நாம் போட போகிறோம். அரைக்கிறதுலையும் இந்த பாசிப்பயிரோட அரைக்கிறதுலையும் நம்ம மிளகா சேர்க்க போகிறோம். அதனால நான் இது வந்து இதில் வந்து 2 மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். 2 லவங்கம், ஒரு பட்டை, கொஞ்சம் சோம்பு. இது வந்து பியூர் வெஜிடேரியன்ஸுக்கோசம் செஞ்ச ஒரு புரோட்டீன் டிஷ்ஷுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்க, இப்போ நம்ம இது வறுத்துக்கிட்டே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது வறுத்துக்கிட்டே இப்போ வந்து நம்ம என்ன அப்படின்னா, மெயினாக ரொம்ப பேர் வந்து நம்ம நான் வெஜிடேரியன் சாப்பிட்றதில்ல, சாப்பிட பிடிக்காம வேண்டாம்னோ, சிலர் வந்து இந்த புரோட்டீன் அதாவது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில நம்மளா மாத்திக்கிறோம் நம்மளை. அது மாதிரி எல்லாம் இருக்கும்போது நமக்கு வந்து சத்துக்கள் வேணும், புரோட்டீன் சத்துக்கள் வேணும் உடம்புக்கு. அதுக்கோசம் இது மாதிரி நம்ம வித்தியாசமா செஞ்சு சாப்பிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த வாசனை வர்ற வரைக்கும் இந்த பாருங்க, அதுக்குள்ளேயே அந்த ஜீரகம் சோம்பு எல்லாமே கொஞ்சம் வறுபட்டு வாசனை வர ஆரம்பிக்குது. பட் பட்டுன்னு வெடிக்குது. இது வந்து கொஞ்சம் லைட்டா நல்லா வறுபட்டா போதும். ஏன்னா இது மிக்சியில நம்ம அரைக்கும் போது நல்லா வறுபட்டாதான் அரைப்படும். அதுக்கோசம் இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வறுபட்டது போதும். இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இதுல வந்து சின்ன வெங்காயம், இது சின்ன வெங்காயம் தான் போடணுமா அப்படின்னா கண்டிப்பா போடணுங்க. சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். இது வந்து ஆக்சுவலா இது ஒரு கேரளா டிஷ்ஷு. கேரளா பிராமின்ஸ் வந்து அவங்க அக்ரஹாரத்துல செய்யற டிஷ் இது.
அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க இல்லையா? பிராமின்ஸ்னாவே மெயினாக சாப்பிட மாட்டாங்க. வைஷ்யாஸ், பிராமின்ஸ் ரொம்ப சில பேர் வந்து தொடவே மாட்டாங்க. அது மாதிரி அவங்க வந்து ஒரு புரோட்டீன் ரிச்சாக இருக்கணும் ஃபுட் அப்படிங்கிறதுக்கோசம் அவங்க செய்யற ஒரு ஸ்நாக் இது. இப்போ இது பாருங்க, இது ஒரு 2 நிமிஷம் லேசாக அந்த வெங்காயம் லேசாக அந்த இது வந்தால் போதும் நமக்கு. அந்த வெங்காயம் வறுபடும் போது ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இப்போ இதில் எண்ணெய் இல்லாமையே ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். நீங்கள் வறுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது வறுத்தது போதுங்க. இது அப்படியே வாணலிலேயே இருக்கட்டும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, நம்ம இது இந்த பாசி பயிரை வந்து நம்ம தண்ணியை வடி விட்டுட்டு மிக்சிக்கு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் போடுறேன். இதில் வரமிளகாய் அரைக்கும் போது கூட நான் ஒன்று எடுத்து வச்சுட்டு தான் அரைக்க போகிறேன். நான் அந்த விழுது அரைக்கும் போது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். வேணும்னா நம்ம மறுபடியும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி விடாமல் அரைச்சிக்கணுங்க. நல்லா வடப்பதமாட்டம் இருக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈரம் இல்லாமல் தண்ணி இல்லாமல் இதை அரைச்சி எடுத்திருக்கேன் நான். அதோட இந்த வரமிளகா ஒன்று எடுத்துட்டேன். நாம இந்த மசாலாஸ் எல்லாம் வறுத்தோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு மிளகா மட்டும் வச்சு தண்ணி விடாம இதையும் கெட்டியா அரைச்சிக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தட்டுல எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த விழுது பாருங்க, இதை வந்து நம்ம அதோட சேர்த்துக்கணும். இந்த மசாலா அரைச்சோம் இல்லையா, இந்த விழுது இல்லை மிக்சியில இருக்கிறத இதை பாத்திரத்துக்கு மாத்தி இதையும் அதையும் எல்லாம் சேர்ந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஈக்குவலா எல்லாமே நல்லா ஈவனா பிசைஞ்ச மிக்ஸ் ஆயிடணும். இந்த கொத்தமல்லி வாசனை, சின்ன வெங்காயம் வாசனை சூப்பராக இருக்கும். பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் போட்டிருக்கிறதால ரொம்ப அருமையான ஒரு வாசனையோட டேஸ்டோட இருக்கும். இதுல வந்து அவங்க ஏலக்காய் போடுவாங்க. மலையாளிஸ் வந்து ஏலக்காய் போடுவாங்க. எனக்கு வந்து அந்த ஏலக்காய் போடணும் அப்படின்னா எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னா ஏலக்காய் போட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அதனாலேயே நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன். ஏலக்காய் வந்து ஸ்வீட்ஸுக்கு மட்டும்தான் மோஸ்ட்லி நான் போடுவேன். பிரியாணி சில விஷயங்களுக்கெல்லாம் தவிர்த்துடுறது. இப்போ பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் உப்பு, காரம், இந்த மசாலாஸ் எல்லாம் சேரும்போது சூப்பராக இருக்குங்க. இப்போ காரம் வந்து பச்சை மிளகா ஒன்று, வரமிளகா ஒன்று இதில் இருக்கு. இப்போ நம்ம இது வந்து எந்த திக்னஸ் வேணுமோ அந்த திக்னஸ்க்கு நம்ம இந்த பிளேட் எடுத்துக்கணும் மெயினாக. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது. நம்ம எடுக்கிறத மாவு வந்து இதில் தட்டுறது வந்து ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது. அட் the mean time ரொம்ப தின்னாவும் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இது ரெடி. இதை வந்து நம்ம ஸ்டீமில் வேக வைக்க போகிறோம். நல்லா வேகிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு நாம விடலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தண்ணி கொதி வர ஆரம்பிச்சப்புறம் நம்ம உள்ளே இறக்கணும். இப்போ இது ஸ்டீம் வந்ததுலேருந்து 15 மினிட்ஸ் நம்ம டைம் பார்த்துக்கலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் வாண்லி வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். அதே போல் இது வந்து பிட்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது பிட்ஸ் பண்ணி வச்சதுமே ஒரு சின்ன பீஸ் எடுத்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உப்பு காரம் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் போட்டு சரி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் இதில் வந்து கடுகு போடுறேன். இப்போ இதில் வந்து நான் ஆயில் தான் விட்டுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய் விடலாம், இல்லை தேங்காய் எண்ணெயும் விடலாம். இப்போ இந்த கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. இந்த உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிட்டு இருக்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, இது பிராமின் செய்யற டிஷ்ஷுங்கிறதால அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க இதை செஞ்சிருக்காங்க. இப்ப நானும் அதே போலதான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா இப்ப வந்து இதுல ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அதெல்லாம் விரும்புறவங்க போட்டுக்கோங்க, விரும்பாதவங்க இருக்காங்க, விரும்புறவங்களும் இருக்காங்க. அதனால நம்ம விருப்பத்துக்கு எப்படி வேணுமோ அப்படி நாம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும். இதுல கொஞ்சம் நான் உப்பும் தெளிச்சு விடுறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். இதுல கூட இந்த நான் வந்து பெரிய வெங்காயம் சன்னமா கட் பண்ணி போட்டிருக்கேன். விருப்பம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சின்ன வெங்காயமே கட் பண்ணி போட்டுக்கலாம். இது மாதிரி செய்யும் போது சின்ன வெங்காயம் ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது. எங்க வீட்டையும் அது மாதிரி தான். இந்த சுண்டல், பொரியல் இது மாதிரி விஷயங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம் பிடிக்காது. இது மாதிரி ஃப்ரைஸ் எல்லாம் செய்யும் போது பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அதனால நானும் பெரிய வெங்காயம் யூஸ் பண்றேன். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா சின்ன வெங்காயமே இதுல இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கட்டும் ஒரு நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ், இதுல நான் வந்து மிளகா தாளிக்கணும். இப்போ நான் அந்த கட் பண்ண மிளகாய் இருந்துச்சு, அதாவது நம்ம வருத்தம் இல்லைங்களா, அந்த மிளகாவை நான் இப்போ சேர்த்துடுறேன். நீங்க மறக்காம சேர்த்திக்கோங்க. இப்போ காரம் வந்து இது கரெக்டா இருக்கு. நான் அரைச்சதுல இப்போ போட்ட சேர்த்த பச்சை மிளகா வரமிளகா ஒன்று கரெக்டா இருக்கு. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நாம இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து இதுல கொஞ்சம் உப்பு பத்தலை. நான் முந்தி போட்ட உப்பு பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் பத்தாம இருக்கு. அதனால இப்போ நான் உப்பு கொஞ்சம் தெளிச்சு விடுறேன். நீங்களும் இதே மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எதையும் செய்யுங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் நான் உங்களோட சொல்லணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப சிலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன நேர்ல மீட் பண்ணும்போது நீங்க செய்யறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க, ஆனா எங்க வீட்டு ஜனத்துக்கு இதெல்லாம் பிடிக்காது, நான் மட்டும் என்ன பண்றது, நானும் மருமக சாப்பிடணும், இல்ல குழந்தைங்க மட்டும் சாப்பிடணும், எங்க வீட்டுக்காரை விட்டுட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சொன்னாங்க. நான் சொன்னேன், உங்க வீட்டுக்காருக்கு பிடிச்ச மாதிரி அதுல சில விஷயங்களை மாத்திக்கோங்க, அப்ப வந்து அவங்க சாப்பிடுவாங்க இல்லையா, நீங்களும் சாப்பிட்டா மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சொன்னதுக்கு ஆமா இப்படி கூட நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமா அதுக்கு இது பண்ணாங்க, ஆமோதிச்சாங்க. அது மாதிரி நம்ம வீட்டுல வந்து அவங்க பரம்பரையா அவங்க வீட்டுல எப்படி செய்யறாங்களோ அது மாதிரி செஞ்சு அவங்களுக்கு சாப்பிட்டு அப்படியே பழகி இருப்பாங்க. இப்ப திடீர்னு நாம வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சிலர் விரும்ப மாட்டாங்க. சிலர் வந்து புதுமையா என்னெல்லாம் புதுமையா செய்யறியோ செய், நான் சாப்பிட்றேன், ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுமை விரும்பிகள் இருக்காங்க. அவங்களோட நமக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நம்ம விதவிதமா நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஆனா பழமையை விரும்புறவங்க, இல்ல நான் வந்து சாப்பிட்டதை தான் விரும்புவேன், எனக்கு அதுதான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை சேர்த்தோ தவிர்த்தோ அது மாதிரி செஞ்சு அவங்களுக்கு கொடுங்க. அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, நீங்களும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். இது மாதிரி மிஸ் ஆகும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நல்ல ஒரு சத்தான உணவுகள் நமக்கு மிஸ் ஆயிடும். அதுக்கோசம் நான் சொல்றேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இது டீ டைம் ஸ்நாக்கா சாப்பிடலாம், இல்ல நைட் டின்னருக்கு எடுத்துக்கலாம், இல்ல வேற ஒரு டிஷ்ஷோட இதை கம்பைன் பண்ணி சாப்பிடும் போதும் நல்லா இருக்கும். இப்ப இதுக்கு கொத்தமல்லி மட்டும் தூவினா போதும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது வந்து ஒரு கேரளா டிஷ். இதுக்கு நான் என்ன சொன்னேன்னா தேங்காய் எண்ணெய் சொல்லியிருக்கேன், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்க தேங்காய் எண்ணெயும் இதுல நம்ம சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தி டிஷ்ஷு. இப்போ ஸ்கூல் குழந்தைங்களுக்கு கூட லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி கொடுத்து அனுப்பலாம். ஒன்றும் பெருசாக வேலை இல்லைங்க. நைட்டு நம்ம ஊற வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் ஏந்திரிச்சதுமே டக்குன்னு அரைச்சி இதை மாதிரி செஞ்சிடலாம். ஆனால் இந்த ரெசிபியில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாசிப்பயிர் வந்து ஜஸ்ட் 1 மணி நேரம் தான் ஊற வைப்பாங்களாம். அது மாதிரி ஊற வச்சுதான் அவங்க செய்வாங்களாம். ஆனா நமக்கு வந்து கொஞ்சம் அந்த சாஃப்ட்னஸ் இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். இப்ப இது வந்து சாஃப்டாவும் இருக்கும், நல்லா மென்னு சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் விஷயமும் இருக்கும், கெட்டியாவும் இருக்கும். இந்த வந்து நம்ம மசாலாஸ் எல்லாம் போட்டிருக்கிறதெல்லாம் குழந்தைங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்க. அந்த பட்டை மட்டும் நீங்க போடும்போது பட்டையும் லவங்கமும் எடுத்து ஒரு நுணுக்கி வேணாலும் போட்டுக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில மெதியும் போது நல்லா மெதியுதான்னு சொல்லிட்டு கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த ட்ரீட்டை நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த டிஃபன் அண்ட் கண்டிப்பா நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்க. கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு நல்ல ஒரு புரோட்டீன் ரிச்சான ஃபுட்டு பெண் குழந்தைகளுக்கும் சரி, அந்த 40 வயசு கடக்கும் போது எலும்புகள்ல சத்து குறையும். அப்ப வந்து எலும்பு வலிகள் எல்லாம் வரும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து டெய்லி சாப்பிடுற வெஜிடபிள்ஸ் கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா, கம்மியா சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த உடம்புக்கு வந்து சக்தி வேணும் இல்லைங்களா? அப்ப வந்து அந்த எலும்புகள்ல இருந்து அந்த உடம்பு எடுத்துக்கும். அப்ப வந்து எலும்புகள் வீக் ஆகும், நமக்கு பல வலிகள் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அது வரைக்கும் நமக்கு அந்த உடம்புல சத்து இருக்கிறதால தெரியாது. ஆனா இது மாதிரி நம்ம புரோட்டீன் ஃபுட் எல்லாம் நாம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா நம்ம லைஃபை என்ஜாய் பண்ணலாம், நல்லா மெயின்டைன் பண்ணலாம். யாரையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம வேலைகளை நாம செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சுதந்திரம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பா இதெல்லாம் சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமா நல்ல வாழ்க்கையை என்ஜாய் பண்ண. Wish you happy life. அதுதான் எல்லாருக்குமே ரொம்ப அவசியங்க இந்த காலகட்டத்துல. இப்படிக்கு உங்கள் சுஜாதா மனோகரன். Thank you.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு சின்ன சேஞ்சை நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, இப்போ வந்து அவங்க எனக்கு ரெசிபி கொடுத்தவங்க வந்து நான் சொன்ன வீடியோவில் 1 மணி நேரம் மட்டும் பாசிப்பயிரை வந்து ஊற வச்சுட்டு அதை வடிச்சிட்டு அரைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து 6 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அரைச்சி செஞ்சுருக்கேன். ஆனால் இதை வந்து இன்னும் அதாவது எங்கேஜ்காரங்கெல்லாம் சாப்பிட்டுடலாம், இல்லைன்னா கொஞ்சம் தொண்டை பிடிக்குது. அதுக்கோசம் ஒரு சின்ன சேஞ்ச் நான் இதில் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது என்ன அப்படின்னா, நம்ம அரைக்கிறது வந்து 8 மணி நேரம் ஊற வச்சு கூட நம்ம அரைக்கலாம். அதே போல் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி விட்டு பொசு பொசுன்னு, ஆனால் இட்லி வைக்கிற மாதிரி இருக்கணும், பொசு பொசுன்னு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து பாசிப்பயிர் தன்மை ஏதாவது சரியா இல்லை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா சோடா உப்பு இல்லைன்னா ஈனோ அது மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சுட்டு இது மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை நான் ஏன் உங்களுக்கு மறுபடியும் இதை வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, டேஸ்ட் நல்லா இருக்கு, அதை வந்து நம்ம விட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசம் நான் உங்களுக்கு இதை இன்னொரு தரம் சொல்கிறேன். இன்னொரு தரம் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா கூட நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து 1 hour அவங்க சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ வந்து 6 ஹவர்ஸ் இதை ஊற வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த 6 ஹவர்ஸும் பத்தலை அப்படிங்கிறதுக்கோசம் நான் உங்களுக்கு இந்த டீட்டெயில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் டைம் பத்தாது இது மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஒரே டிஷ்ஷை செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு. அதுக்கு மட்டும் இல்லாமல் நான் எத்தனை தரம் வாய்க்கு வாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உண்மையாக இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கோசமே நான் இந்த டீட்டெயிலை உங்களுக்கு சொல்கிறேன். இது சாப்பிட்டு எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் உங்களுக்கு இதை இன்னொரு தரம் சொல்கிறேங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.